Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஓவியாவை பிடிக்குமா? ஓவியாவாக வாழ்வதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்னென்ன தெரியுமா? ஒரு நபர் நேர்மையா, உண்மையா, நியாயமா நடந்துக்கிட்டாங்கன்னா இந்த உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? பழம், அட்டு, வேஸ்ட் பீஸு. பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க போல சொல்லணும் அப்படின்னா ஃபேக்கு. ஒரு நபர் ஒரு நண்பர் கூட்டத்தில் கூட இப்படி ஒரு நபர் இருப்பாங்க. மனசுல பட்டதை வெளிப்படையாக சொல்லி கேலிக்குரிய நபராக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க நேர்மையாக இருந்தால் அவங்கள ஒதுக்கி தள்ளணும் அப்படின்றதான் எழுதப்படாத சட்டமாக இன்னைக்கு உலகத்தில் பின்பற்றப்பட்டு வருது. பிக் பாஸ் வீட்டில் இப்படி ஒரு நபராக காணப்படுறவர் தான் ஓவியா. நிஜ வாழ்க்கையில இப்படிப்பட்ட நபர்கள் பல பேரை நம்ம கடந்து வந்திருப்போம். ஏன் பல பேர் உங்களையும் இப்படி கடந்து போயிருக்கலாம். ஒரு நபர் நேர்மையா உண்மையா நடந்துக்கிறதுனால இந்த சமூகத்துல எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அடுத்த நிலை கேள்விக்குறி. என்னதான் நல்ல உழைப்பாளி, திறமையானவங்க அப்படின்னு பேர் எடுத்திருந்தா கூட தன்னை சுத்தி நடக்கக்கூடிய தவறுகளை நல்லதை நேரடியா அவங்க கையாளும் போது சிறுபான்மையினர் அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உதவிகள், பதவிகள், உரிமைகள் கிடைக்காம போகும். பகைமை. 4 பேர் மத்தியில நீங்க மட்டும் நல்லவரா உண்மையை விளம்பியா இருந்தீங்கன்னா அந்த 4 பேர்ல நீங்க மட்டும் தனித்து விட்டு இருப்பீங்க. இந்த உலகம், நம்மளுடைய சமூகம் நல்லவங்களை எப்பவுமே தனிமைப்படுத்தி தான் வைக்கும். ஆனா அவங்கவுங்க வாழ்க்கையில கேடு கெட்டது நடந்தாதான் உடனே இவங்களை தேடி சென்று அழுது புலம்பி அறிவுரை கேட்பாங்க. முதல் ஆள். நாம சொன்னது போலவே ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் உதவி இவங்களை நாடுறதா இருக்கும். ஆமா, இவங்க தெளிவான அறிவுரை சொல்லுவாங்க. இவங்க சொல்றதுக்கு இரண்டாவது பேச்சு இருக்கவே இருக்காது. இவங்க பார்வை சிறந்ததா இருக்கும் அப்படின்னு தாங்களே கீழே விழுந்ததுக்கு அப்புறமா, சோகத்துல மூழ்கினதுக்கு அப்புறமா மற்றவங்க அதை உணர்வாங்க. ரசிகர்கள். ரசிகர் அப்படின்றத காட்டிலும் பின்தொடரும் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் குறைவாக இருந்தால் கூட இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. கூட இருக்காட்டேனாலும் தொலைவில் இருந்து இவங்களை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இறந்த பிறகு உயிரோட இருந்த வரைக்கும் கொண்டாடாத இந்த உலகம் இந்த உண்மையானவங்க இறந்ததுக்கு அப்புறமா மெச்சி மெச்சி பேசும். அவன் எவ்வளவோ நல்லவன் தெரியுமா அப்படின்னா இவங்க சொல்லுவாங்க. அப்பவே அவன் இதெல்லாம் சொன்னான், யாரு கேட்டா அப்படின்னு புலம்புவாங்க. உயிரோடு இருக்கும்போது இந்த உறவுகளை காட்டிலும் இறந்த பிறகு இவங்க பேர் சொல்லி கூற வாழக்கூடிய உறவுகள் அதிகமாக இருக்கும். திருந்தி வாழலாம். இப்படிப்பட்ட உண்மையானவங்க கூட வாழ்றதுனால சில நன்மை கூட கிடைக்கும். ஆமா, சில பேர் போலியா நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கூட இருப்பாங்க. ஆனா இவங்க மட்டும்தான் நீ செய்யறது தப்பு, இதை திருத்திக்கோ அப்படின்னு ஆரம்பத்திலேயே நம்மளுடைய தவறுகளை திருத்திக்கொள்ள வாய்ப்பளிப்பாங்க. நல்வாழ்வு. உண்மையா இருக்கிறதுனால உறவுகள் குறைவாக இருந்தா கூட யாருக்கிட்டுமே எந்த ஆதாயமும் தேடாம யார் கூடனையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலியான வாழ்க்கை வாழாம சுதந்திரமா நிம்மதியா நம்ம 100% விரும்பி நம்ம கூட வாழ்றக்கூடிய மக்கள் சேர்ந்து இனிமையா வாழலாம்.
ஒரே தவறு. உண்மையா நேர்மையா இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒரே தவறு, அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் தானா மூக்க நுழைச்சு வாங்கி கட்டுறது தான். இதை ஒன்றை மட்டும்தான் அவங்க குறைச்சிக்கணும். சிலர் கேட்டு திருந்துவாங்க, சிலர் பட்டு தான் திருந்துவாங்க. இது ஓவியா ரசிகருக்கானது இல்லைங்க, வாழ்க்கையை ஓவியம் போல அழகா வாழ விரும்பக்கூடிய ரசிகர்களுக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.